BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க 29 ஜூன் 2025 பிற்பகல் 1:56 மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சியாகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் அங்கேயே இருந்து நிறைய நற்பலன்களை, நிறைய அபரிவிதமான நற்பலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி என் கன்னி ராசி என்னென்ன மாதிரி நற்பலன் தரப்போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 2 and 9, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பாக்கியஸ்தானத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா எல்லா விதத்திலையும் குட் லக். அது பொதுவா அந்த பாக்கியஸ்தானத்தை அதிர்ஷ்டஸ்தானம் அப்படிம்பாங்க. கிரகத்துல வந்து பாருங்க ரொம்ப அதிர்ஷ்டமான கிரகம் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அவன் தான் எல்லா அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நம்ம சும்மா ஒரு ஆளை பாக்குறோம், அவன் வந்து ரொம்ப வந்து ஏழ்மையா இருந்தா திடீர்னு பயங்கர வந்து ஒரு ஹைஃபை ஆயிட்டா ஜாக்குவார் கார்ல வந்து இறங்குறான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன சொல்லுவோம், அவனுக்குலாம் சுக்கிர தசப்பா, அவன்லாம் எப்படி இருந்தா அவனுக்குலாம் ஒண்ணுமே தெரியாதுப்பா. நம்ம வந்து பேச பல பேர் பேசுறத கேள்விப்பட்டிருப்போம், நம்மளே சிலரை சொல்லி இருப்போம் இல்லைங்களா? அதுதான் வந்து பாருங்க, அதிர்ஷ்டத்தினோட காரகன் யாரு அப்படின்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் அதிர்ஷ்டத்தினோட காரகன் அதிர்ஷ்ட பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது நல்ல ஒரு குட் லக் அப்படின்றது வருங்க. எங்க சனி கண்டக சனியா இருக்கானேங்க. ஆமாங்க, சனி கண்டக சனியா இருக்கான். அப்ப நம்மளுக்கு வந்து பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு லைட்டா ஒரு காம்ப்ளிகேஷன் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு உரசல் மாதிரி பெருசா வந்து ஸ்மூத்தா போயிட்டு இருந்துங்க. இப்ப உரசிட்டு போகுதுங்க. பெருசா வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லை, அது வந்து சனி கொடுப்பான். அதுக்கு மேல ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம், பயணம், பயணம் சார்ந்த கவனம், தொழில் நடத்துறீங்க, பார்ட்னர்ஷிப்ல ஒரு நல்ல டிரான்ஸ்பரன்சி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நானே சொல்லியிருக்கேன் தான். அதுக்கும் மேல சுக்கிரன் கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங் பிளானட். இவன் பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்தா இந்த ஒரு மாசம் ஓகே, எல்லாமே ஓகேப்பா, எல்லாமே வந்து ஸ்மூத்தா இருக்குப்பா, எல்லாமே வந்து தொட்டதெல்லாம் வந்து தொடங்குற மாதிரி இருக்கு, திடீர்னு நல்ல தென்றல் வீசுதுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குங்க. ஆனா எல்லாமே வந்து பாருங்க, ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா நேரம், காலம், சந்தர்ப்பம், சூழ்நிலை, இந்த astrology, வழிபாடு, இந்த ஆன்மீக ரீதியான பரிகாரங்கள் எல்லாமே யாருக்கு பலிதமாகும் அப்படின்னா நான் உழைக்க ரெடி, நான் சின்சியரா உழைக்கிறேன், எனக்கு வந்து பாருங்க கண்ணை கட்டி காட்டுல விட்டா கூட நான் பொழைச்சிப்பேன் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த எல்லாமே வந்து பலிதமாகும். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நான் சோம்பேறி, நான் உட்கார்ந்துட்டே இருப்பேன், நான் பெருசா வந்து வேலை செய்யறது இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எனக்குள்ள ஒரு உத்வேகமே கிடையாது, நான் ஏன் பிறந்தேன்ற அர்த்தமே எனக்கு தெரியல, என் பொறப்புக்கான பலனே எனக்கு தெரியல அப்படின்றவங்களுக்கு இது எதுவுமே பலிதமாகாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இருக்கேன், நான் உழைக்க ரெடி, நான் உழைக்க ரெடின்னா நான் சாதிச்சிடுவேன். இன்னைக்கு நான் சாதிக்காம இருக்கலாம், நாளைக்கு நான் மத்தியமா போலாம், நாளன்னைக்கு நான் பீக்ல போய் நிப்பேன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாரக மந்திரமா வச்சுக்கணும். நீங்க வாழ ரெடி, நீங்க இயற்கையாவே நல்ல புத்திசாலிகள். பொதுவாவே கன்னி வந்து பாருங்க, புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி. நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்றது இன்பில்ட்டாவே உங்களுக்கு இருக்கும். கன்னியில பிறக்கிறதுக்கே ஒரு பிராப்தம் வேணும். அப்ப அப்பேற்பட்ட புத்திசாலிகள் சாதிக்கணும்னு நினைச்சா உங்களுக்கு வந்து பாருங்க எதுவுமே உயரம் கிடையாது, சிகரம் கூட உயரம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சோ உழைக்க நீங்க ரெடினா இந்த ஒரு மாசம் வந்து பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய காத்திருக்கார். தொழில கவனத்தை செலுத்துங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, உழைங்க உழைங்க உழைங்க. சனி என்ன பண்ண முடியும்? சனி ஒண்ணும் பண்ண முடியாது. ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. சரிங்க, நீங்க எல்லாமே சொல்லிட்டீங்க, நாங்க சின்சியரா உழைக்கிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை, நாங்க அப்லிஃப்ட் ஆவோம். இந்த ஒரு மாசம் வந்து பாருங்க, எங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்லது செய்ய போறார், சுக்கிரன் சூப்பரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஓகே, அதுக்கும் மேல இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்காங்க அப்படின்னா இருக்குங்க. விருட்ச சாஸ்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. விருட்ச சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுக்கிரன் 9ஆம் பாவத்துல வரும்போது சுக்கிரனை இன்னும் கொஞ்சம் பிரீத்தி பண்ணும் விதமா வேம்பு இருக்கு பாத்தீங்களா, வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்துக்கு நீர் ஊற்றுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உன்னதமான பரிகாரமா சொல்லியிருக்காங்க. வேப்ப மரத்துக்கு தண்ணி ஊத்துங்கம்மா அப்படின்னு சிலருக்கு நம்ம பரிகாரம் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கேட்பாங்க, அம்மா வேப்ப மரம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க கோயில்ல போயிட்டு வேப்ப மரத்துல ஊத்தணுமா, இல்ல வீட்டு பக்கத்துலயே வேப்ப மரம் இருக்கு அங்க ஊத்தணுமா, இல்ல பார்க்ல இருக்கு அங்க ஊத்தணுமான்னு கேட்பாங்க. எந்த வேப்ப மரமா இருந்தாலும் பரவாயில்லம்மா, இது விருட்ச சாஸ்திரம் அப்படின்றது விருட்சங்களினுடைய நன்மைகள் அடிப்படையில கொடுக்கறது. அதாவது விருட்சங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம் அதனோட நன்மைகள் என்ன அப்படின்னு கொடுக்கக்கூடியதுமா. ஆக உங்களுக்கு எங்க இருந்தாலும் வேப்ப மரத்துக்கு எவ்வளவுமா தண்ணி ஊத்தணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்கம்மா, உங்களுக்கு எவ்வளவு ஊத்த முடியுமோ ஊத்துங்க, ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தலாமா, அந்த தண்ணியினால அந்த மரம் பலன் அடையணும் அப்படின்னா என்ன, ஒரு அரை குடம் இல்ல ஒரு குடம் தண்ணி ஊத்துங்க. தண்ணி வெயில்ல வந்து காயுது அப்படின்னா ஒரு குடம் தண்ணி ஊத்துங்க. ஆல்ரெடி மழை பெஞ்சு சொத சொத சொதன்னு இருக்குன்னா தண்ணி ஊத்தக்கூடாது, பலன் தப்பா போயிடும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல தெளிவா முழுசும் வந்து முழு ஜோதிட ஆலோசனை பெற்றிருக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.